Good morning students. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் சேரன் பாலிடெக்னிக் 2011 ஆரம்பித்த காலேஜ், 11 வருஷ காலேஜ். நம்மகிட்ட இருக்க 5 கோர்ஸ் வித்தியாசமான கோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா medical electronics, medical lab technology, fire and safety, agriculture technology and mechanical. 5 கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற எல்லா காலேஜை விட டிஃப்ரெண்டான கோர்ஸு. 5 கோர்ஸுக்குமே படிச்சோடனே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பாலிடெக்னிக் எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா மற்ற காலேஜை விட நான் டிஃப்ரெண்ட் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க குவாலிட்டி ப்ளஸ் நம்மகிட்ட இருக்க என்வாயன்மெண்டல் ஸ்பெஷாலிட்டி அப்புறம் ஹாஸ்டல் எல்லாமே நம்மக்கிட்ட காலேஜில் சிறப்பான அம்சங்கள் நிறையா இருக்குது. நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்போ வித்தியாசமான அப்படின்னா வித்தியாசமாக படித்தா தான் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா பக்கம் கிடைக்கும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸை விட நம்ம என்ன வித்தியாசப்படுத்தி காட்டணும், நம்ம வித்தியாசமாக தெரியணும். அப்போ தான் எங்கேயுமே நம்ம சைன் பண்ண முடியும். அதை தான் நம்ம சேரன் பாலிடெக்னிக் காலேஜோட ஸ்பெஷல். சேரன் பாலிடெக்னிக் காலேஜ்னா ஒரு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னா நம்ம காலேஜை நம்ம ஜாயின் பண்ணுங்கள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. Cheran polytechnic college எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா SPP colony, SPP paper mill பக்கத்தில் நம்ம காலேஜ் இருக்குது. கொங்கு திருப்பதி கோயில் பஸ் ஸ்டாப்கிட்ட பார்த்தீங்கன்னா இறங்கினா நம்ம Cheran polytechnic college இருக்குது. சேரன் பாலிடெக்னிக் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றியும் என்வாயன்மெண்டல் காமான ஸ்பேஸு என்வாயன்மெண்டல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுற்றுப்புற சூழல்கள் எந்த மாசுபடாமல் இருக்க ஒரு college Cheran polytechnic college. College எங்கே இருக்குன்னா நீங்கள் நார்மலாக ஈரோட்லேருந்து வந்தாங்க அப்படின்னா ரயில்வேஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம காலேஜ் இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டி எல்லா ஏரியாலையும் இருக்குது. நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும்னா சேரன் பாலிடெக்னிக் வரலாம். நம்ம அடையாளம் பார்த்தீங்கன்னா Cheran polytechnic college, SPP colony, Pallipalayam, Namakkal district. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து காலேஜை வந்து பாருங்கள், பார்த்து உங்கள் ஐடியா கிடச்சா அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? உங்கள் காலேஜ் வந்து பாருங்கள், உங்கள் காலேஜ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா தெரியுங்க. Okay, thank you.